என்ன வீட்டு ஓனர் வந்திருக்கேன்.
என்ன
என்ன
எதுக்கு வந்திருக்க? பாக்குறதுக்கா?
வீட்டு ஓனர் வந்திருக்கேன். அப்ப முதலாளி வந்திருக்கேன். முதலாளி
நகட்ட முடியலடா.
ஐயாவே, ரூம் பாய் வந்திருக்கேன்.
ரூம் பாய் வந்திருக்காரு.
ரூம் பாய் ரூம் பாய் ரூம் பாய் ரூம் பாய் காலையில
எப்ப அதெல்லாம் கொடுக்குற மாதிரி இல்ல. சரி, யார் நீங்க?
நல்ல அண்ணே
அது பிரிட்ஜில் வச்சிருக்க.
இந்த பிள்ளைய வச்சு என்ன வேலை பாக்குறீங்க நீங்க?
நீங்க ஏன் மிளக்கிறீங்க?
டேய் சரியா, இப்ப நான் கேக்குறேன், இந்த பிள்ளைய வச்சு நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நாங்களா
அதை என்ன இப்படி வந்திருக்கீல, ரெண்டு பேருமா வந்திருக்கீல, என்னன்னு கேக்குறேன்.
தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன தொழில்? என்ன என்ன தொழில் பாக்குறீங்க நீங்க?
காவல் காவல் பாக்குறது,
இந்த பிள்ளைய வச்சு நீங்க தொழில் பண்றீங்களா? என்ன தொழில் அது?
நாடக தொழில்.
நாடக தொழில் பாக்குறீங்களா? இல்லையே, அப்படி ஒண்ணும் தெரியலையே.
எங்களை எப்படி பாக்குறது? நாலஞ்சு பையன் மாதிரி தெரியுதா?
ஆமா, யார் நீங்க? அப்படி
நாங்க அந்த இடத்துக்கு காவல்காரன்.
விடியா விடியா காசா பணமா விடியா போட்டு
ஓனர் நிக்கிறையா?
ஓனரா நீங்க? இந்த இடத்துக்கா? இடத்துக்கா இல்ல இது?
இந்த இடத்துக்கு.
ஆமா, அப்படித்தான் ஆகா பாப்பா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி பரவாயில்ல. நீங்க உங்க பேரு?
என் பேரா?
நீங்க தானே இந்த வீரத்தவன் நம்பிராஜ மகன்.
அவரே தான்.
இந்த
நீங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
நான் கந்தவேடுவன்.
ஓ, வெள்ளிமலை.
ஆமா மாப்பிள்ள, நம்ம ரெண்டு பேரும் தான். நம்ம நான் சின்ன பிள்ளையா இருக்கையில நீங்க
ஆமா, அப்போட உங்கள்கிட்ட இதை பிடிச்சிட்டு நடந்த கைய.
இலையான தண்ணியை பிடிச்சு நடக்கல, நீங்க நடந்து வருவீங்க, கையை பிடிச்சு நடந்து வருவாப்ல. அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப நான் சின்னால இருப்பேன்.
சரி, ஆமா அப்ப சரி மாப்பிள்ள, ஆமா, இந்த இடத்துல அப்படி என்ன நீங்க
இப்பவும் நீங்க அப்படிதான் இருக்கீங்க.
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கான். நாங்க
கால் அரை கால் அரை முக்கா முழுசு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி.
காவல் காவல்.
வலது பிக்குரமான்களே எங்க மன்னரக்காரா நீங்களே,
வடக்கு முற மங்கவரு மன்னவர் கட்டு நீங்களே.
வலது பிக்குரமான்களே எங்க மன்னரக்காரா நீங்களே, சிவனப்பிய கணத்தப்பிய சிவனப்பிய கணத்தப்பிய சுத்தமையன் போல தட்டி தட்டி என்ன வலது பிக்குரமான்களே எங்க மன்னரக்காரா நீங்களே.
யாருக்கான சில வேண்டர திரையா புணர்ந்தது தேடரே. யாருக்கான சில வேண்டர திரையா புணர்ந்தது தேடரே. நீ கண்டமான
கால் உண்ட கையுண்டா
வள்ளி மலைக்கு வழியாக ஒரு புள்ளி மான்மர கண்டதுண்டோ, வள்ளி மலைக்கு வழியாக ஒரு புள்ளி மான்மர கண்டதுண்டோ, உள்ளபடி எதிர் உள்ளங்க வந்ததா, உள்ளபடி எதிர் உள்ளங்க வந்ததா, நல்ல பொழுது கை கொள்ள வந்து வலது பிக்குரமான்களே எங்க மன்னரக்காரா நீங்களே.
வாங்க மச்சான் வாங்க.
மச்சான்.
ஏய், விருந்தாளி வந்து பொண்டாட்டியை கெடுத்தாங்க.
சரி, என்ன
நான் இப்ப என்ன சொல்லிவிட்டேன்னு அவர் என்ன பிடிச்சு அமுக்குறாரு. நீங்க பாத்துட்டு சும்மா நிக்கிற.
வாங்க மச்சான் வாங்கன்னு நீங்க நானும் சரி எத்தனையோ பொங்கலை பார்த்துருக்கேன். உண்மையிலேயே நீ மட்டும்தான் பார்ப்பேன்.
தம்பி இப்ப சொன்னது சொல்லு.
ஏப்பா கார்த்தி,
ஏய், ஆடி என்ன நாடகம் பார்க்க வந்தியா?
அடே பப்புனு என்னமோ சொன்னியே என்ன?
என்ன நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கா? ஏய்
வாங்க மச்சான்.
விருந்தாளி வந்து பொண்டாட்டியை கெடுத்தாருன்னு சொன்னேன்.
சரி, இப்ப ஆடி பாடி வரவேருங்க. ஒரு தடவை ஆடி காமியா. என்ன வாயா பொழந்துக்கிட்டே இருக்க?
பொட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்டா புள்ள.
மைக் இங்க இருக்கு, அங்கிட்டு போய்
ஓடாத
காலையில மைக்கில் பாடக்கூடாது, எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
வேற எதுல பாடுவ? சரி பாடு.
பட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
கட்ட புள்ள குட்டா புள்ள கருங்க மணி போட்டா புள்ள.
டேய், என் வேடூர் ஆட மாட்டாரா? ஆட சொல்லியா?
உண்மையாவே நானும் எத்தனையோ பேர் ஆடி பார்த்திருக்கேன். ஆனா உன்னைய மாதிரி நான் ஆடி ஒரு நாள் கூட ஒருத்தரையும் பார்த்தது வேற மாதிரி ஆடுறேன்.
ஏன் ஆட்டமே வேறங்க.
எங்க எங்க
பரவாயில்ல, உண்மையாவே நீங்க ஆடி காட்ட,
நீங்க ரெண்டு குத்து குத்துங்க.
எங்க ஆடுது?
உண்மையில நீங்க ஆடி காட்ட, இந்த பிள்ளை பாடி காட்டு.
அந்த பிள்ளை ஆடி காட்டுறேன்.
அதெல்லாம் போட்டு 16 வருஷம் ஆச்சு.
அப்ப டேய்
ஏய் ஊட பயலே, ஏடா
போடுறது இல்லையா?
அட என்ன கொட்டுறா?
என்னை பார்த்தா கிழட்டு முண்ட மாதிரியா தெரியும்.
டேய்
சரி வச்சுக்கோ.
டேய், நீங்க ஆட்டம் ஆடி காமிக்க, இந்த பிள்ளை பாட்டு பாடி காமிச்சுன்னு சொல்லுங்க.
அப்படி விவரமா சொல்ல. நீங்க ரெண்டு குத்து குத்துங்க பாப்பா.
நானுமா? டேய், வேடுவர் ஆடக்கூடாதியா?
அந்தாண்ட வந்துட்டியா கிழட்டுக்கு?
ஏங்க வேடுவர் ஆடக்கூடாதானே?
ஆடுங்கிறாங்க.
ஆடலாமா?
ஏங்க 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 இங்க இருங்க.
பெண்கள்லாம் சொல்ல சொல்லுங்க. அப்பனா ஆடலாமா?
நீங்களாம் சொல்லுங்க தான் எல்லாரும்.
சொல்லுங்க. ஆடுங்க.
அந்த தான் ஆட சொல்லுத்தானே வெக்கப்படுறிய.
நான் ஆடணுமா?
ஆடுங்க, சும்மா ரெண்டு குத்து ஊமை குத்தா குத்திட்டு போவாங்க. ஆடலாமா?
சரி ஐயா பெட்டிக்காரர, நீங்க எங்க பாருங்க,
ஐயோ
சொல்லுங்க.
நீங்க அந்த துணியை பிடிங்க.
நல்ல வேலை.
ஹலோ ஹலோ. இழந்தே வெளுத்திருக்கா, இழந்தே வெளுத்திருக்கா.